கேம்ஸ் தானே விளாட்றாங்க, அந்த கேம்ஸால் பெருசாக என்ன பாதிக்க போகுது அப்படின்றது தான் வந்து பேரண்ட்ஸோட கொஸ்டினுமே அங்கே. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுத்தாலும் ஒரு மூணு நாளைக்கு அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது மூணு நாளைக்கு அப்புறம் வந்துட்டு ஆக்டர் மாதவன் சார் மென்ஷன் பண்ணியிருந்தார், எங்கள் வீட்டுக்கு வந்து என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஜெயிண்ட் வீலில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஜெயிண்ட் வீலில் நம்மளுக்குள்ளே ஒரு ஒரு மாதிரி நம்ம வயிறு ஒரு மாதிரி பண்ணும்ல, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற அது மாதிரியான ஒரு விஷயம்தான். இப்போ நிறைய குழந்தைங்கள பார்த்தா அந்த கேம் விளாண்டுட்டு இருக்கும் போதோ இல்லை வந்து ஏதோ ஒன்று ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா கூட உன்னோட கூட பிறந்த அண்ணன் ஓகே அவங்க கூட உங்களுக்கு சண்டை நடந்துச்சுன்னா கத்தி எடுத்து போயிட்டு அவங்கள உங்களை வந்து சிறைச்சாலைக்கு தான் அனுப்புவாங்க. அந்த சிறுவருக்கான இது இருக்குல்ல, அதில் அவங்கள அனுப்பிச்சு அப்படி தான் வந்துட்டு நடக்கும். ஈவன் அந்த நியூஸ்லேயே போட்டிருந்தாங்களே, போலீஸ்க்கு நான் போக மாட்டேன் பண்ண மாட்டேன். எப்படிப்பட்ட பாதிப்பு அப்படின்னா, நாளைக்கு அவர் வந்து மற்ற ஒரு பியர்ஸோட இனிமே வந்து நல்லா பேசுவாரா பண்ணுவாரா அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது.
Trending Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனை பேப்பர் கட்டரால குத்திருக்காரு. அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த பையனும் இறந்து போயிட்டாங்க. ஒரு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனை பேப்பர் கட்டரால குத்துற அளவுக்கு சைக்காலஜிக்கலாக அந்த பையன் எப்படி பாதிக்கப்பட்டிருக்காரு, இதனோட பின் விளைவுகள்லாம் என்ன, இதை பற்றி டீட்டெயில்ஸாக பேச நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க parental counselor Asha Bhagyaraj ma'am அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம். ஆன்லைன் கேம் அடிக்ஷனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததுன்றது தான் நியூஸ் வந்தது. ஸோ முதல்ல ஆன்லைன் கேம் அடிக்ஷனை பற்றி சொல்லலாம். ஏற்கனவே நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே குழந்தைங்கள வந்து நம்ம ஸ்க்ரீன் டைம் அலோவ் பண்ணக்கூடாது ஒரு நாளைக்கு அப்படின்றது தான். ஆனால் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் அந்த குழந்தைங்களோட கண்ட்ரோல் வந்து இருக்குதா அப்படின்றதே வந்து நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்க அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் என்ன பார்க்குறாங்க அப்படின்றதே வந்து தெரிய மாட்டேங்குது. அண்ட் கேம்ஸ் தானே விளாட்றாங்க, அந்த கேம்ஸால் பெருசாக என்ன பாதிக்க போகுது அப்படின்றது தான் வந்து பேரண்ட்ஸோட கொஸ்டினுமே அங்கே. இந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுத்தாலும் ஒரு மூணு நாளைக்கு அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அது மூணு நாளைக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இதுவுமே நிறைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் நாங்கள் அந்த ஃபோனை வாங்கினோம் அப்படின்னா எங்களை அடிப்பாங்க. அந்த அடிக்கிறது வந்து நார்மலாலாம் கிடையாது, பயங்கரமாக வந்து அடிக்கிறது. ஏன் அப்படின்னா this is because they have very poor impulsive control. அவங்களோட கண்ட்ரோலில் வந்து எதுவுமே இல்லவே இல்லை. ஓகே, நான் வந்து எங்கள் அம்மாவை அடிக்கக்கூடாது, எங்கள் அப்பாவை திட்டக்கூடாது, ஓகே நான் அரகண்ட்டாக பிஹேவ் பண்ணக்கூடாது. phone addiction நிறைய இருக்கிற குழந்தைங்களே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா they'll be very arrogant. பேசுகிறதா இருக்கட்டும், ஒரு சின்னதாக ஒரு நோ கூட அவங்களால வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாது. ஸோ இந்த இன்சிடெண்ட் வந்துட்டு அந்த ஆப்போசிட் சைடு என்ன நடந்தது, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்ததுன்றதே நம்மளுக்கு முதல்ல வந்து தெரியல. ஓகே, லைக் ஒரு நியூஸு இது மாதிரி வந்துட்டு அந்த பேப்பர் கட் பண்ணுற ஏதோ சிசரால் வந்துட்டு இது குத்திட்டாங்க அப்படின்ற போது இங்கே என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இப்போ நடந்திருக்கும் போது அந்த ஆங்கர் கண்ட்ரோலே வந்து குழந்தைங்களுக்கு அந்த இடத்துல இல்லவே இல்லை. ஓகே, மேபி அவ் அந்த குழந்தை வந்து ஏதாவது ப்ரோவோக் பண்ணியிருக்கலாம், பேசுகிறதா இருக்கலாம், பை பிஹேவியராக என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். இல்லை கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மூணு மாதமாகவே இந்த குழந்தைங்களுக்குள்ள சண்டை ஏதாவது நடந்திருக்கும். பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியும் அதை வந்து பெருசாக அக்னாலேஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க எல்லாமே. ஸோ கோவத்தில் இந்த குழந்தை வந்துட்டு இது மாதிரி பண்ணிட்டாங்க, which is not at all acceptable. Okay, ஏன்னா அங்கே அந்த இடத்துல ஒரு உயிரே போயிருக்கு. இதை வந்து குழந்தைங்களை மட்டும்தான் நம்ம ப்ளேம் பண்ணணுமா அப்படின்றது கிடையவே கிடையாது. ஏன்னா பேரண்ட்ஸ்க்கு அவங்க என்ன மாதிரி கேம்ஸ் பார்க்குறாங்க. இப்போ ரெண்டு குழந்தைங்களும் விளாண் விளாண்டாலும் முன்னாடியெல்லாம் நம்மலாம் வந்து வெளியில் போய் விளாடுவோம், ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஓடி பிடிச்சி விளாடுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஆனால் இப்போ ரெண்டு மூணு குழந்தைங்க சேர்ந்தா கூட என்ன பண்ணுறாங்க, வீட்டில் அந்த கேம்ஸ் தான் விளாடுறாங்க, ஃபோனை வச்சு கேம்ஸ் தான் விளா விளாண்டுட்டு இருக்காங்க. ஈவன் ஒரு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட வந்து Madhavan sir means actor Madhavan sir mention பண்ணியிருந்தார், எங்கள் வீட்டுக்கு வந்து என் பையனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. ஃபோனு ஆளுக்கு நாலு ஃபோனு. ஃபஸ்ட்டு ஒரு பையன் வந்து சிரிக்கிறான், அடுத்தது இன்னொரு பையன் சிரிக்கிறான் பண்ணுறான். ஏன்னா அந்த ஒரு மெசேஜை ரூம்குள்ளே உட்காந்துட்டு டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்க வந்து மாற்றி மாற்றி அனுப்புற மாதிரி ஃபோன் தான் இப்போ வந்து எல்லா டைமுமே வந்து நடக்குது. ஸோ என்ன நடந்ததுன்னே நம்ம வந்து தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? But main reason can be online games addiction அப்படின்றது தான் வந்துட்டு போட்டிருந்தாங்க அதில். அண்ட் நான் சொன்ன மாதிரி அந்த அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஒரு நடந்த ஒரு விஷயம்தான்.
Okay ma'am. இப்போ உள்ள ஜென்ரேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூவிஸாக இருக்கட்டும், கேமிங், சோஷியல் மீடியா இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் மூலியமாக நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க. இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்க என்ன மாதிரி ஸ்டெப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணலாம், எதனால் இப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் மேம்.
ஓகே, ஸோ முதல்ல அந்த கேம் விளாடுறாங்க பார்த்தீங்களா, அந்த கேம் விளாடும் போது நம்ம உடம்புல வந்து என்ன ஆகுது அப்படின்னா டொப்பமைன் வந்து நிறைய செக்ரிகேட் ஆகுது. ஓகே, இது வந்து ஆட்ரினல் ரஷ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டொப்பமைன் செக்ரிகேட் ஆகும்போது ஆட்ரினல் ரஷ் வந்து நடக்குது. அதாவது what that means, இப்போ நம்ம ஒரு ஜெயிண்ட் வீலில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், பெரிய ஜெயிண்ட் வீலில் நம்மளுக்குள்ள ஒரு ஒரு மாதிரி நம்ம வயிறு ஒரு மாதிரி பண்ணும்ல, ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற அது மாதிரியான ஒரு விஷயம்தான் கேம் விளையாடும் போது அந்த குழந்தைக்குள்ளே நடக்கும். அது ஒரு பதட்டமாக அது மாதிரி வந்து நடக்குது. இப்போ நடக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு சக்ஸஸை பார்த்துட்டாங்க, அந்த கேமில் வந்து விளாண்டு ஒரு சக்ஸஸை பார்த்துட்டாங்கன்னா அந்த டொப்பமைன் அவங்க உடம்புல சுரந்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துல வந்து they are getting influence so much. அது மூவியை விட கேம்ஸில் நிறையவே நடக்கும். ஓகே, அதுவும் வந்துட்டு இந்த பப்ஜி மாதிரியான கேம்ஸ், அதை வந்து நம்ம எம்எம்ஓஆர்ஜி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது massive multiplayer role playing games. இப்போ நிறைய பேர் யார் யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் சேர்ந்து விளாடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் ரொம்ப ஒரு ஆபத்தை வந்து கிரியேட் பண்ணுது. ஏன்னா பேசிகிட்டே இருப்பாங்க. நிறைய வீட்டில் சொல்லுவாங்க ரொம்ப பேட் வேர்ட்ஸில் பேசிக்கிறாங்க, அசிங்க அசிங்கமாக பேசிக்கிறாங்க. ஏன்னா அது ஒருத்தவங்க குத்துறதா இருக்கும், நிறைய வந்து வைலன்ஸ் இருக்குது, நிறைய செக்ஷுவல் கண்டென்ட் இருக்குது. ஸோ அது நம்ம குழந்தைங்க வந்து இந்த சின்ன வயசில் அவங்கள அறியாமலே they are getting influence to this. வாண்டடாக இல்லை, சப்கான்ஷியஸாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுறாங்க. அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது இந்த இடத்துல என்ன ஆகுது, இப்போ ஷூட்டிங் கேமாக இருக்கட்டும், இல்லை கத்தியால் குத்துற ஒரு கேமாக இருக்கட்டும், இது வந்து ஒரு ஃபேண்டசி வேர்ல்டில் நடக்குதுன்னே அவங்களுக்கு வந்து தெரியாது. ரியலாக நடக்குது அப்படின்ற மாதிரி தான் கொஞ்ச நாட்களில் அவங்களோட பிரெயினில் போயிட்டு அது வந்து பதிஞ்சிருது. அப்போ இந்த இன்சிடெண்ட்டோட அதை ரிலேட் பண்ணி பாருங்களேன். அந்த குழந்தைய பொறுத்த வரைக்கும் அந்த கேமில் நடந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் எனக்கு கோபம் வரணும், இல்லை எனக்கு சக்ஸஸ் வரணும், எனக்கு விக்ட்ரி வரணும் அப்படின்றதுக்காக எடுத்து தான் கத்தியை வந்து அவங்க குத்திருக்காங்க.
ஸோ மேம், இப்போ வந்து நியூஸ்லேயும் இருக்கட்டும், இல்லை சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் இருக்கட்டும், இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு தான் என்ன பண்ணோம் அப்படின்றதே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட ஸ்டேட் ஆஃப் மைண்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ma'am.
Yeah, that is what I told. Like அவங்களுக்கு வந்துட்டு அந்த கண்ட்ரோலே வந்து இருக்காது. தனக்கு என்ன நடக்குது அங்கே. நீங்கள் வந்து பிஹேவியர் நம்ம பேசுகிறோம். இப்போ நிறைய குழந்தைங்கள பார்த்தா அந்த கேம் விளாண்டுட்டு இருக்கும் போதோ இல்லை வந்து ஏதோ ஒன்று ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமில் நம்ம பேரை சொல்லி கூப்பிட்டா கூட லிசன் பண்ண மாட்டாங்க. Because அவங்க they are into some fantasy world. அவங்க போயிட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நிஜமாலே ஒரு பத்து கேரக்டர் அவங்கள சுற்றி நிற்கிறாங்க. ஓகே, அந்த பத்து கேரக்டரோட இவங்க நின்று சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கையில் ஒரு கன் இருக்குது, அவங்க கையில் ஒரு கத்தி இருக்குது அப்படின்றத நினச்சே வந்து அவங்க வந்து ரியலாகவே அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த மொமெண்ட்ல அந்த பையன் என்ன நடந்ததுன்றது கண்டிப்பாக அவனுக்கு இருக்காது. அவனோட அறியாமையில் நடந்த ஒரு விஷயம்தான் இது. ஆனால் பனிஷ்மெண்ட் வந்து ஆப்வியஸாக நம்மளோட லா படி ரூல் படி எல்லாமே அது வந்து வரதான் செய்யும். சி, பான் வீடியோ பார்க்கறது தான் தப்பு. ஓகே, ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்ட தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கான், அதுதான் தப்புன்றதுக்கு equivalent online games addiction. Okay, parents டெஃபினட்டாக வந்து குழந்தைங்க என்ன விளாடுறாங்க, ஓகே, என்ன மாதிரியான கேம்ஸ் வந்து நம்மள அந்த குழந்தைங்களுக்கு மொபைலில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க, ஐபேடில் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்றது தெரியணும். இது வந்து ஒரு பெருமைக்குற விஷயம் கிடையவே கிடையாது. என் பையன் வந்து சூப்பராக ஆன்லைன் கேம்ஸ் விளாடுவான், எல்லாத்துலேயும் எப்பயுமே அவங்க தான் வந்து வின் பண்ணிகிட்ருப்பாங்க அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய விஷயமே கிடையாது. Okay, N parents should always have that control and அதை பற்றியும் பேசணும். அது வந்து ஃபேக்காக நடக்கிற ஒரு விஷயம், அது ரியல் வேர்ல்டில் கிடையாது. நீ ரியல் வேர்ல்டில் இது மாதிரி ஒருத்தவனை கத்தி எடுத்து குத்துனாலோ, ஏன் கத்தி வேண்டாம், எடுத்து ஃபிசிக்கலாக நீ வந்து ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ணுற, ஓகே, ஃபிசிக்கல் வயலன்ஸ் நடந்ததுனாலே உனக்கு என்ன பனிஷ்மெண்ட் அங்கே கிடைக்கும்ன்றது பேரண்ட்ஸ் ஹேஸ் டு டிஸ்கஸ். இப்போ எப்படி சிப்ளிங்ஸ்குள்ளே கூட இதெல்லாம் நிறைய நடக்குது மேம். ஓகே, ஏன்னா அந்த ஆன்லைன் கேம்ஸில் வந்துட்டு அப்படி தான், அங்கே வந்து செத்துட்டா இவங்களுக்கு விக்ட்ரி, அப்போ ரியல் லைஃப்பில் என்ன ஆகும்? அது அங்கே ஈவன் வந்துட்டு அந்த பிளட்டெல்லாம் கூட ரியலாக வர மாதிரியான கேம்ஸ் எல்லாம் கூட இருக்குது. பட் இங்கே நேராக பார்த்தா, I had one client, அவங்க அண்ணன் தம்பி சண்டையில் அந்த பையன் அதே மாதிரி தான் கத்தி எடுத்து குத் இது பண்ணிட்டான், கட் பண்ணிட்டாங்க. கால்லேருந்து அந்த பையனுக்கு ரத்தமாக ஊற்றுது. எங்கே லைக் எப் உன்னோட கூட பிறந்த அண்ணன், ஓகே, அவங்க கூட உங்களுக்கு சண்டை நடந்துச்சுன்னா கத்தி எடுத்து போயிட்டு அவங்கள வந்து ஹர்ட் பண்ணணும். மேபி அண்ணன் மேலே தான் தப்பு. அந்த பையன்ட்டு அதுக்கப்புறம் பேசினதுக்கு அப்புறம் தான் அந்த அண்ணன் தான் வந்து பயங்கரமாக இந்த இடத்துல புள்ளி பண்ணியிருக்காங்க. அந்த பையனை வந்து டு the core irritate பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. அந்த கோவத்தில் இந்த பையன் கத்தி எடுத்து பண்ணியிருக்கிறாங்க. But that is not the solution, right? அந்த எமோஷன்ஸே அவங்க கண்ட்ரோல்லே கிடையவே கிடையாது இந்த குழந்தைங்களுக்கு.
இப்போ இந்த பையனை பார்த்தீங்கன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சேர்த்துருக்காங்க. இவருக்கு எந்த மாதிரி கவுன்சிலிங்லாம் கொடுத்தா இவர் ரெக்கவர் ஆக வாய்ப்பு இருக்குது? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
See, this is completely my perspective, okay? இந்த குழந்தைய வந்து நம்ம ப்ரிசனில் போட்டு அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறது அது எல்லாமே வந்துட்டு வேலைக்காகாது. Because அது long term will affect. Maybe இப்போதைக்கு அந்த குழந்தைக்கு வந்துட்டு தான் என்ன தவறு செஞ்சோன்றதே தெரியல. ஓகே, ஆனால் லாங் டேர்மில் யோசிக்கும் போது நான் வந்து கோவத்தில் என் மேபி அவன் அந்த பையனோட கூட ஃப்ரெண்டாக கூட ரொம்ப க்ளோஸாக கூட இருந்திருக்கலாம். இது மாதிரி செஞ்சுட்டேனேன்றது லாங் டேர்மில் போகும். இந்த பையனுக்கு டெஃபினட்டாக வந்து தெரப்பி தான் will work out. Okay, இது மாதிரி வந்து உனக்கு ஆங்கர் கண்ட்ரோல் இல்லாமல் இருந்ததுனால வந்த ஒரு விஷயம், அந்த பையன் உன்னை என்ன பண்ண, ஏன் நீ இப்படி பண்ணுறது எல்லாமே அந்த பையன்கிட்ட பேசி தான் பண்ணணும். பட் நம்மளோட லா படி பார்த்தோன்னா ஆப்வியஸாக உங்களை வந்து சிறைச்சாலைக்கு தான் அனுப்புவாங்க. அந்த சிறுவருக்கான இது இருக்குல்ல, அதில் அவங்கள அனுப்பிச்சு அப்படி தான் வந்துட்டு நடக்கும். ஈவன் அந்த நியூஸ்லேயே போட்டிருந்தாங்களே, போலீஸ் நான் போக மாட்டேன் பண்ண மாட்டேன் அப்படின்னு. சி இப்போ பேரண்ட்ஸ் அதை பற்றி நினச்சி வரி பண்ணு பண்ணுவாங்க. பட் அந்த பையனோட நான் அதை அதர் சைட் நான் பேசணும், ஓகேங்களா? அதாவது நம்ம அந்த ஆன்லைன் அடிக்ஷனு, கேம்ஸு இது எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் அன்னைக்கு மட்டும் நடந்த ஒரு சம்பவத்தால் அந்த பையன் அதை பண்ணியிருப்பான் அப்படின்றது நீங்கள் என்னால் அதை வந்து யோசிக்க முடியல. ஓகே, மேபி நிறையா அந்த ப பசங்களுக்குள்ளே சண்டை வந்திருக்கலாம். ஓகே, அப்போ அந்த சண்டை வரும்போதெல்லாம் இந்த பையன் ப்ராப்பராக அந்த எமோஷன்ஸை வென்ட் பண்ணி இல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை இந்த பையனுக்கான ப்ராப்பர் சப்போர்ட் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஒரு பே பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை யார்கிட்டயோ சொல்லி அந்த பையன் எப்போ பார்த்தாலும் இது பண்ணிகிட்டே இருக்கிறான், என்னை ப்ரொவோக் பண்ணிகிட்டே இருக்கிறான் அப்படிங்கும்போது பரவாயில்லடா விட்டுடா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்பரான இது கிடைச்சிக்காம அது வந்து ரொம்ப பைலப்பாயி தான் இப்படி நடந்ததோன்ற மாதிரி எனக்கு இன்னொரு ஒரு பெர்ஸ்பெக்டிவும் அதை வந்து யோசிக்க தோணுது.
ஓகே மேம், இப்போ இந்த சின்ன வயசுலேயே இவர் இந்த இன்சிடென்ட்டால் பாதிக்கப்பட்டிருக்காரு. இவர் வளர்ந்து வரும்போது எந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இவர் ஃபேஸ் பண்ணுவார்? இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அடல்ட்ஹுட் வரைக்கும் கண்டிப்பாக இந்த பாதிப்பு இருக்கும். அதுதான் நான் சொன்னேன். எப்படிப்பட்ட பாதிப்பு அப்படின்னா, நாளைக்கு அவர் வந்து மற்ற ஒரு பியர்ஸோட இனிமே வந்து நல்லா பேசுவாரா பண்ணுவாரா அப்படின்றதே நம்மளுக்கு தெரியாது. From his perspective, from the society perspective, நீ வந்து ஒரு சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே வந்துட்டு ஒரு பையன் இப்படி பண்ணிட்ட, ஓகே, இனிமே யாரும் எந்த வீட்டில் அலோவ் பண்ணுவாங்க, எந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட பழக விடுவாங்க அப்படின்ற மாதிரி அவரோட கம்ப்ளீட் ஒரு ஃப்யூச்சரே வந்து இது வந்து ஸ்பாயில் பண்ணும். His education, இந்த வயசு தானங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணுற வயசே. ஓகே, வெளியில் போகிறது வர்றது, படிக்கிறதா இருக்கட்டும், விளையாடுறதா இருக்கட்டும். ஓகே, முதல்ல வரும் அப்பா அம்மா பிரிஞ்சு இருக்கிற அந்த வழியே எப்படி இருக்கும்? ஓகே, ஏன் நம்ம அப்பா அம்மா நம்மளை சேவ் பண்ணலை, நம்மளை இப்படி விட்டுட்டாங்களே, நம்மளை அனுப்பிச்சிட்டாங்களேன்ற அந்த ஒரு வழி இருக்கும். அது பேரண்ட்ஸ் மேலே கூட கோபமாக மாறலாம். இல்லை நாளைக்கே அவங்க அப்பா அம்மா வந்து இவர் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க? அவர் ஒரு அடல்ட்டாக வளர்ந்து வந்திருக்கும் போது இதை சொல்லி சொல்லி காமிச்சு பேசுறது பண்ணுறது, ஓகே, இது இது எல்லாமே எப்படி ரிசீவ் பண்ணுவாங்களோ, இது எல்லாமே அவரோட ஃப்யூச்சரை தான் பாதிக்கும் கண்டிப்பாக. அவரோட எஜுகேஷன் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து அவர் ஒரு ஹியூமன் பீயிங் இனிமேல் பார்க்க போகிற அந்த பெர்ஸ்பெக்டிவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அதை ரைட்டாக பார்ப்பாரான்றது நமக்கு தெரியாது.
ஓகே மேம், இப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்காமல் இருக்க பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இது இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் it is not only online அடிக்ஷன்ன்றது மட்டும் கிடையாது. The proper education to the children, எதை பற்றிலாம் நம்ம பேசணும். ஓகே, நான் சொன்ன மாதிரி நீ ஒரு குழந்தை வந்து ஒரே வீடியோவை ரொம்ப நேரம் பார்த்துட்ருக்காங்க, இல்லை ஒரே கேமை ரொம்ப நேரம் வந்து விளாண்டுட்ருக்காங்க. அந்த கேம் விளாடுறதுனால குழந்தைங்களோட Behavior Changes உங்களுக்கு வீட்டில் தெரியுது. அப்பா அம்மா கிட்ட பேசுகிற விதமாக இருக்கட்டும், சிப்ளிங்ஸ் கிட்ட நடந்துக்கிற விஷயமா இருக்கட்டும், ஸ்கூலில் கான்சன்ட்ரேஷன் கம்மியாக இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வர மாதிரி இருக்கும். இது மாதிரியெல்லாம் பாதிப்பு தெரிஞ்சுதுன்னா தயவு செஞ்சு உங்கள் குழந்தைங்களோட அந்த அடிக்ஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணுற ஒரு இது வந்து பேரண்ட்ஸ் கிட்ட தான் இருக்குது. நோ மீன்ஸ் நோ, என்ன வேணாலும் டேண்ட்ரம் ப்ளே பண்ணட்டும் அந்த குழந்தைங்க. ஓகே, நான் குழந்தைங்கன்னு மீன் பண்ணுறது it is up to teenage. Okay, ஏன்னா நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சைட்லேருந்து அந்த குழந்தைங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க, ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, நீ என்ன வேணாலும் சொல்லு நான் அதை வந்து செய்ய மாட்டேன்ற மாதிரி எந்த எது வேணாலும் சொல்லட்டும். ஆனால் பேரண்ட்ஸ் கிட்ட அந்த கண்ட்ரோல் இருக்கணும். கிடையாது. ஓகே, நீ ரெண்டு நாள் சாப்பிடலனாலும் பரவாயில்ல, ஓகே, உனக்கு இந்த ஆன்லைன் கேம் கிடையவே கிடையாது அப்படின்றது இந்த கேம்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கணும். அதே சமயத்தில் ஒரு ஒரு குழந்தையோட, அதாவது இன்னொரு குழந்தையோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து எனக்கு பிடிக்கல, நான் சண்டை போடுறேன், அவன் என்னை எப்போ பார்த்தாலும் புள்ளி பண்ணிகிட்டே இருக்கான், என்னை ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிறான்ற மாதிரி எத் எது நடந்தாலும் பிகினிங்லேயே அந்த குழந்தைங்கள அட்ரஸ் பண்ணிவிட்டு என்னன்றதை அந்த குழந்தைகிட்ட எப்படி சரி பண்ணலாம், you want to continue the relationship with your friend or not அப்படின்ற மாதிரி அதை கேட்டு அப்போவே சரி பண்ணணும். அப்படி சரி பண்ணாதான் அந்த எமோஷன்ஸ் பைலப் ஆகிட்டு அது ஒரு பெரிய விஷயமா வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகாமல் இருக்கும்.
நன்றி ma'am.
Thank you.